எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபைன் தான். எவிக்ஷன் பார்த்தேன். எவிக்ஷன் பார்த்துட்டு என்னாலையும் முடியல சுத்தமாக. அழுது அழுது ஒரு நேரம் கையெல்லாம் அப்படியே ஷிவரிங் ஆகி ஒரு நேரம் அழுது அழுது ரொம்ப மனசு உடஞ்சிட்டேன். ஆக்சுவலாக ஒருவேளை நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம சரியா பெர்ஃபார்ம் பண்ணலையோ, நம்ம அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனை நம்ம ரீச் பண்ணலையோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இவ்வளோ நேரம் அந்த ஃபீல்ட்லேருந்து வெளியே வந்து இப்போ கூட இந்த ரெட் அண்ட் ப்ளூ லைட்ல ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராங் பவர்ஃபுல் ஒரு லைட் வந்து Biggboss ஸ்பெஷலி சீசன் 9 அது மாதிரி ஒரு வெளிச்சத்துல நான் ஆல்மோஸ்ட் இருட்டை பார்த்துட்டனோ இந்த தோல்வினால, இந்த எவிக்ஷன்ல இருட்டை பார்த்துட்டோம் நான் நினைக்கும் போது தான் உங்களோட அன்பு அவ்வளோ அவ்வளோ பவர்ஃபுல், அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு அன்பு. அவ்வளோ மெசேஜஸ், அவ்வளோ டிஎம்ஸ், அத்தனை பேர் ஸ்டோரியில. இது ஃபேரா அன்ஃபேரானாலாம் எனக்கு தெரியாது. நான் என்னோட கேம் விளாண்டேன். அது அன்பிரடிக்டபிள் பேட்டர்ன்ல தான் இருக்கு. அது I can't, நான் சொல்ல முடியல. ஆனா ரொம்ப உடஞ்சி போயிருந்த எண்ணம் வந்து அப்படி தூக்கி விட்டீங்க. அதுக்கு நான் எப்படி, நான் ஒரே வார்த்தை தான் சொல்லணும். காலம் ஃபுல்லா நான் என்னோட திறமைகளை, என்னோட நடிப்புல நான் உங்களுக்கு விசுவாசமாகவும், என்னால எவ்வளோலாம் உங்களை என்டர்டெயின் பண்ண முடியுமோ அவ்வளோலாம் பல மீடியம்ஸ்ல நான் என்டர்டெயின் பண்ணணும். இது ஒரு முடிவுன்னு நினைச்சேன். பட் இது உங்களை அன்புல, உங்க அன்புல இது வந்து எங்கேயோ போயிட்டு இருக்கு இது. ஆனாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த எவிக்ஷன். எனக்கு ரொம்ப அப்படி பெயினா இருக்கு. அது என்ன எத்தனை நாள் ஆகும் எனக்கு இதை ஜீர்ணிக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஹவெவர் ரொம்ப ரொம்ப நன்றி நீங்க என் சப்போர்ட்டுக்கு இருந்ததுக்கு. இந்த நன்றி எப்பவுமே இருக்கும். I love you all. Thank you so much. இன்னும் நிறைய மீடியம்ஸில் நிறைய விதத்தில் நான் உங்களை என்டர்டெயின் பண்ணேன். என்னோட பெஸ்ட்டை கொடுக்குறேன். நான் உண்மையாக சொல்கிறேன், என்னை மெசேஜ் பண்ண ஒரு ஒரு நபருக்கும், ஒரு ஒரு ஃப்ரெண்டுக்கும், ஒரு ஒரு தோழனுக்கும் தோழிக்கும் நான் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாமே கடவுள் சொல்றது தான். கடவுள் ஒரு விதி எழுதுனா மக்கள் நீங்க ஒரு விதி எழுதுறீங்க, வேற மாதிரி இருக்கு.